வணக்கம் நண்பா நண்பி, welcome back to sakufinancetamil. So உங்களுக்கு ஆன்லைனில் பிஸ்னஸ் மற்றும் பேசிவ் இன்கம் கைடு தமிழில் நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி ஒரு ப்ராஃபிட்டபிள் Etsy niche கண்டுபிடிக்கலாம் அதை பற்றியும், ஸோ அதற்கு நான் பயன்படுத்த போகிற ஒரு பவர்ஃபுல் டூலை பற்றியும் சொல்ல போகிறேன். ஸோ அதுதான் ehunt. ஸோ ehunt வந்து அதை பற்றின ஃபுல் டியூட்டோரியல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எட்ஸியில் ஒரு ஷாப்பை ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறீங்களா? ஸோ எந்த ப்ராடக்ட்டை செல் பண்ணணும்னு தெரியலையா? காம்படிஷன் அதிகமாக இருக்கா? ஸோ அதுக்கு தான் ehunt help பண்ணுது. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு அதை பற்றி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து காட்ட போகிறேன். ஸோ அடுத்தது ehuntனா என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ ehuntனா Etsy செல்லருக்கு ஸ்பெஷலி டிசைன் பண்ணப்பட்ட ஒரு ரிசர்ச் டூலு. ஸோ இதில் நமக்கு கிடைக்கும் ஃபியூச்சர்லாம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ப்ராடக்ட் ரிசர்ச் பண்ணலாம், கீவேர்டு அனாலிசிஸ், அப்புறம் காம்படிட்டர் ட்ராக்கிங் பண்ணலாம். ஸோ அதோடு சேர்த்து வந்து நீஸ் டிஸ்கவரியும் நம்ம இதில் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் மெயின்லி நீஸ் டிஸ்கவரி பார்ட்டை தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ ஸ்டெப் 1ல்
ஸோ இப்போ வந்து நீங்கள் ஸ்டெப் 1ல் வந்து ஹேண்ட்மேட் ஜுவல்லரி நீங்கள் எட்ஸில் டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கீழே ரிசல்ட் ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து எல்லா உங்களுடைய காம்படிட்டரோட ரிசல்ட்டு ஷோ ஆகும் கீழே. ஸோ இதில் நிறையா காம்படிட்டர் இருப்பாங்க. ஸோ இதில் நம்மளுக்கு லோ காம்படிஷன் நீஷ் எதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா ehunt டூலை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ என்னென்னா ஸ்டெப் 2ல் நம்ம இந்த கீவேர்டை வந்து காப்பி பண்ணிவிட்டு ஸோ ehuntக்கு போயிட்டு ஸோ ஃபைண்ட் கீவேர்டுங்கிற கேட்டகரி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நம்ம காப்பி பண்ண கீவேர்டை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் நீங்கள் கீழேயே உங்களுக்கு அந்த அதுக்கான ரிலேட்டடான கீவேர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே வரும். ஸோ இதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து கீவேர்டு நம்ம கீவேர்டாக உங்களுக்கு ஷோ ஆகும் கீழே இந்த காலமில். இதில் வந்து காம்படிட்டர், ஸோ எவ்வளோ காம்படிட்டர் இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கீவேர்டை எடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் views, so total views, monthly views, அதுக்கப்புறம் ஃபேவரேட்ஸு, ஸோ சேம் தான். அதுக்கப்புறம் சேல்ஸு, டோட்டல் சேல்ஸு, அதுக்கப்புறம் மந்த்லி என்ன சேல்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரிவ்யூஸு, அதுக்கப்புறம் ஸ்கோரு. இந்த ஸ்கோர் எப்படின்னா வந்து மொத்தம் டோட்டலாக top 100, for example top 100 hot selling ப்ராடக்ட்டும் அப்புறம் காம்படிட்டர் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கோர் கொடுப்பாங்க. அதாவது லோ காம்படிஷன் ஸ்கோர் இது. ஸோ அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கீவேர்டாக நம்ம வந்து நீஷாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே வாங்க. ஸோ லோ காம்படிஷன் கீவேர்டு நம்ம சர்ச் பண்ணலாம். ஸோ மெதுவாக நம்ம கீழே போய்கிட்டு ஸோ ஸ்க்ரால் பண்ணலாம்.
ஸோ இதை ரெண்டையுமே மைண்டில் வச்சு தான் நம்ம கீவேர்டு லோ காம்படிஷன் நீஷை நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், அது இங்கே ஒரு லோ காம்படிஷன் சூப்பர் கீவேர்டு ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லோ காம்படிஷன் கீவேர்டு இருக்குது. ஸோ இதுதான் பர்ஃபெக்ட் சாய்ஸ் நம்மளுக்கு. ஸோ விஸ்கி ஹேண்ட்மேட் ஜுவல்லரின்னு சொல்லிட்டு ஒரு கீவேர்டு இருக்குது. ஸோ இந்த கீவேர்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஸோ இதனுடைய காம்படிஷனும் ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ அதாவது வியூஸும் நல்லா டீசெண்டாக வியூஸாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபேவரட்ஸ் ஓகே. அதுக்கப்புறம் சேல்ஸும் பெட்டராக இருக்குது. ஸோ மந்த்லி வந்து 5500 சேல்ஸ் கிடைக்குது இந்த கீவேர்ட்ஸில். ஸோ அதுக்கப்புறம் ஸ்கோரும் நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இன் ஃப்யூச்சரில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா ஸோ பார்த்துக்குங்க. ஸோ இப்படி தான் வந்து நீட்ஸை செலக்ட் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இதை முடிச்சிட்டிங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டெப் 3ல் என்ன பண்ணணும்னா, ஸோ அந்த கீவேர்டை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிவிட்டு போயிட்டு ஸோ ஃபைண்ட் ஹாட் ப்ராடக்ட்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த இதில் நீங்கள் அந்த அந்த சாரி, இப்போ நீங்கள் இதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கீவேர்டை இதை காப்பி பண்ணிவிட்டு ஸோ இங்கே போயிட்டு இந்த ஃபைண்ட் ஹாட் ப்ராடக்ட்டில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட்டு கீழே ஷோ ஆகும் உங்களுக்கு. ஸோ இதில் எப்படின்னா, இதில் எந்த மாதிரி டிசைன் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ அதனுடைய என்ன லிஸ்டிங், என்ன வந்து லிஸ்டிங் போட்டிருக்காங்க, எந்த மாதிரி டைட்டில் போட்டிருக்காங்க, ஸோ டிஸ்கிரிப்ஷன், இது எல்லாமே நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இது ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் இதுதான். ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்ன மாதிரி வந்து அவங்க போடுறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை பார்க்கலாம். உங்களுக்கு ஸோ அவங்க ஃபோட்டோஸ்லாம் எந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த ஈவெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதான பேசிக்கு. ஸோ இது எல்லாமே இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வெரி சிம்பிள் தான். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் லோ காம்படிஷன் நீஷை வந்து நீங்கள் சர்ச் பண்ணணும் ஈஹண்ட்டில். ஸோ மறக்காதீங்க.
வந்து இப்போ நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு இந்த நீச்சில் ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்ணுங்கள். ஸோ ப்ராப்பர் கீவேர்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா எட்ஸியில் உங்களுக்கு ஒரு நல்ல விசிபிலிட்டி கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக நல்ல விசிபிலிட்டி உங்களுக்கு கிடைச்சாவே சேல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஸோ பேஸை நீங்கள் கரெக்டாக பண்ணாவே உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் தானாகவே நடக்கும். ஸோ அது மைண்டில் வச்சுக்கோங்க எப்போவுமே.
ஸோ அதை நான் எப்பவும் சொல்கிறது தான். ஸோ எட்ஸில் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா ஜஸ்ட்டு ப்ராடக்ட் அப்லோடு பண்ணால் மட்டும் போதாது. ஸோ ரிசர்ச் ரொம்ப முக்கியம். ஸோ அங்கே தான் இந்த ehunt மாதிரியான டூல்ஸ் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். ஸோ காம்படிட்டரையும் நீங்கள் பீட் பண்ணலாம். ஸோ மட்டும் வந்து ரொம்ப உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஸோ அதை மனசில் வைங்க கண்டிப்பாக. ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்களும் இந்த ehunt டூலை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரீ ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ தமிழில் Etsy tutorial ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது இல்லாமல் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரிலனா நீங்கள் வீடியோலாம் செக் பண்ணுங்கள். ஸோ அது இல்லாமல் ஸோ உங்களுக்கு வந்து எனக்கு எதுவுமே ஐடியாவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு, ஸோ என்ன Etsy எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே A to Z எப்படி வந்து ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஸோ நான் Etsy video course so நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் அப்படி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டெலிகிராமில் என்னுடைய கோர்ஸை நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணுங்கள் டெலிகிராமில். ஸோ sakufinancetamil அந்த சேனலை வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள் அந்த சேனலில். ஸோ கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. ஸோ கமெண்டில் என்ன நீச்சு நீங்கள் செல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எனக்கு சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு கமெண்டில் சொல்ல முடியலன்னா நீங்கள் வந்து sakufinancetamil@gmail.comக்கு ஸோ நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணால் நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கிளியர் பண்ண பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் நண்பா. நன்றி. Thank you.